யாழ்ப்பாணம் இணுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் இணுவில், கொழும்பு, கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்துரை தணிகாசலம் அவர்கள் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ரத்தின சபாபதி சுபத்ராதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற செல்லையா சின்னத்தங்கச்சி தம்பதிகளின் பராமகனும், காலம் சென்ற தேவராசா அவர்களின் பாசமிகு சகோதரரும், ஞானேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், சுமன், ருஷியந்தி, பிரசாந்தி, கிருஷாந்தி, யதுசன், யதீசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிஷோகுமார், பிரதாப்தன், ஜனகன், பிரவீனா ஆகியோரின் அன்பு மாமாவும், ஹரிஸ், டிஷானி, நிரீஷ், நிஷா, அர்ஜுன், தருண், நிதூஷன், சுவின், சக்தி, சியோன் ஆகியோரின் அன்பு பேரனும், நாகேஸ்வரன், ஜெகதீஸ்வரி, சிவனேஸ்வரன், கலாவதி, விக்னேஸ்வரி, விக்னேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சகுந்தலாதேவி, காலம் சென்றவர்களான யோகேந்திரன், குலச்செல்வராணி மற்றும் பவளகாந்தன், பரம்பிள்ளை ராஜா, கௌரி ஆகியோரின் அன்பு சகலனும், லேகா, யசோ, திவிகா, சுகீசன், விதுஷா, அபிநயா, அபினா ஆகியோரின் அன்பு மாமனாரும், தனுஷா, சுவேதினி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், பவநீதன், பவித்ரா, யதர்சன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.